கதம்ப சட்னி செய்வது எப்படின்னு பார்க்கலாம் மக்களே. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இப்போ இஞ்சி போட்டுக்கிறேன். இப்போ பிரண்டையை போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ புதினா போட்டுக்கலாம். இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ புளி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இது வதக்கி செய்கிறதுனால ரெண்டு நாள் நாள் சட்னி கெட்டு போகாது. இது ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைக்கணும். இதில் வரமிளகா ஒரு மிளகாயை மூணாக உடச்சிக்கிட்டேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கிட்டேன். எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிக்கிச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு சட்னியில் தாளிச்சதை கொட்டிடலாம்.
கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு மக்களே.